Kayam கட்டுவோம் இயக்கத்தின் சார்பில் இந்த நாளிலே துப்புரவு பணியாளர்களை குறித்து நாம் சற்று யோசிப்போம். அவர்களை வாழ்த்துவோம். அவர்களுக்கு கரங்களை தட்டி நாம் நன்றி சொல்லுவோம். ஏன் நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்களுக்கு பிரார்த்தனைகளையும் ஏறெடுப்போம். வாருங்கள், சற்று நேரம் துப்புரவு பணியாளர்களை குறித்து காரியங்களை நாம் பேசுவோம். கொரோனா என்ற வைரஸினால் ஒட்டுமொத்த உலகமும் ஊரடங்குக்குள் முடங்கி போய் கிடக்கிறது. இன்றோடு பல நாட்கள் அநேகர் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். இந்தியா இப்பொழுது வீட்டுக்குள் வாழ்கிறது. ஆம்தானே, வெளியே சென்றால் கொரோனா என்ற கொள்ளை நோயின் அச்சயம் நாளுக்கு நாள் ஜனங்களை அதிகரித்து கொண்டே செல்கிறது. நாம் இப்பொழுது இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம் என்று ஒவ்வொரு நாளும் தாண்டி வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அவர்களை காப்பாற்றிக் கொள்ளவே அதிகமாய் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதலாவது சுத்தம், இரண்டாவது உணவு தேவைகள், மூன்றாவது பணம், நாலாவது உறவுகளை கையாளுவது என நாளுக்கு நாள் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுதும் கூடிக்கொண்டே போகிறது. இன்றைக்கு சாமானிய மனிதனின் வாழ்க்கை ஜீவ மரண போராட்டங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. வெளியே சென்றால் கொரோனா, உள்ளுக்குள் இருந்தால் அந்த காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய விதமாய் அவர்கள் இன்னும் பழக்க வைக்கப்படவில்லை. எப்பொழுதும் வெளியில ஓடிட்டே இருந்த மக்களுக்கு திடீர்னு வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு சில நேரத்தில் சொல்லுவாங்க, வெளியில போய் வேலை செய்யும்போது ஹோம் சிக்குன்னு. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அது எப்படி நம்ம அந்த சூழ்நிலைகளில் நம்ம ரியாக்ட் பண்ணணும், எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாறுறாங்க. இந்த சூழ்நிலையில நாம் அன்றாட வாழ்வில் மிகவும் அவசியமான மனிதர்களுடைய முக்கியத்துவத்தை நாம் சற்று புரிந்து கொள்கிறோம். கொரோனா இந்த நேரத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள், காவலர்கள், ஏன் இன்றைக்கு நாம் பேசுகிறோமே துப்புரவு பணியாளர்கள், இவங்க எல்லாரும் எவ்வளவு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு அதிகமாக நம்ம உள்ளத்துல உணர்றோம். இன்று காலையில காயம் கட்டுவோம் இயக்கத்தின் சார்பில் ஒரு சிலரை சந்திச்சு எங்களால் ஆன உதவிகளை செய்ய போயிருந்தோம். அப்ப நிறைய பேர் எங்க கூட பகிர்ந்து கொண்ட அந்த காரியத்தை தான் நான் இப்போ உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். அவங்க சொன்ன செய்திகளை தான் நான் உங்களோட சொல்ல போறேன். அதுல ஒரு ஒரு குறிப்பா சொல்லிட்டே வரேன். அதுல முதல் காரியமா ஒருத்தவங்க சொன்னாங்க, அநேக வீடுகளில் போய் நாங்கள் குப்பைகளை வாங்கி அது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கிறோம். சில நேரங்களில் கூர்மையான பொருள்கள் எங்கள் கையை குத்தி விடுகிற அவலமெல்லாம் நடக்குது, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. குப்பைகளை கொடுக்கறப்பயே நம்ம பிரித்து கொடுத்தா அவங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு அந்த கை உரைகள்லாம் கொடுப்பாங்களே அதெல்லாம் எப்படி இருக்குது இந்த நாட்களில் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை எங்களுக்கு இந்த நாட்களில் கூட இப்போ இவ்வளவு போராட்டமான இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் கூட வேலைக்கு தேவையான கையுறை, முகக்கவசங்கள் சரியாக கிடைக்கிறது இல்லை, நாங்கள் போய் கேட்டோம்னா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்களே கடையில் போய் இந்த மாஸ்கெல்லாம் வாங்கணும் போனால் மாஸ்க்கும் சரியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சகோதரன் சொன்னார், எங்களுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரெயின் கோட்டை தூக்கி மாட்டிக்கிட்டு நாங்கள் வேலைகளை செய்கிறோம், எங்களால் சரியாக வேலை செய்ய முடியல. அந்த ரெயின் கோட்டை போட்டுட்டு செய்யும்போது எங்களுக்கு பயங்கரமாக உடம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் நல்லா வீர்த்துருது, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கவலையை பகிர்ந்து கொண்டிருந்தார். அது என் மனசை என்னமோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவதா, எங்களுக்கு ஒரு முறையான ஊதியம் இல்லை. நிரந்தர பணியாளர்களுக்கும் தற்கால தற்காலிகமாக எடுத்து அந்த டெம்பரவரி அந்த ஒர்க்கர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உழைப்பு என்னவோ ரெண்டு பேருக்கும் ஒன்று தான், அதிகமாக நாங்கள் உழைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பணி சுமையும் அதிகம். ஆனாலும் சம்பளம் அவங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப வித்தியாசம். ஒரு நாள் ஒன்றுக்கு எங்களுக்கு வேலை செஞ்சால் முந்நூறுபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை பகிர்ந்து கொண்டாங்க. அதில் என்ன பிரச்சனைனா, இது போல் பேரிடர் காலங்களில், அதாவது புயல், இந்த கொரோனா, இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு இந்த ப்ளீச்சிங் போடுறது, மருந்து அடிக்கிறதுன்னு வேலை பளு அதிகமாக இருக்கும். எங்கள் அர்ப்பணிப்புக்கு தகுந்த விதத்தில் எங்களுக்கு எந்த விதமான வசதிகளும் இல்லையே. நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசில் சம்பளம் வர்றப்ப மேலதிகாரிகளுக்கு நாங்கள் லஞ்சம் கொடுத்து கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஏன்ப்பா அப்படிலாம் கொடுக்க வேண்டியிருக்குன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொஞ்சம் அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டாதான், இந்த மாதிரி கமிஷன் கொடுத்தாதான் எங்களை நல்ல தெருவில் டியூட்டிக்கு வேலைக்கு போடுவாங்க. அப்போ தான் எங்களுக்கு நேர காலம், அப்புறம் லீவு கொடுக்குற விஷயம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் எங்களுக்கு அவங்க கொஞ்சம் இதாக இருப்பாங்க. அதுக்காக நாங்கள் அதுக்காகவும் கை கை விட்டு அதாவது லஞ்சம் தர வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. அது இன்னும் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. மட்டும் இல்லை, மூணாவதா இரவு நேரங்களில் அதிகாலை நேரங்களில் நாங்கள் ரோடுகளில் போய் காரியங்களை செய்யும்போது சமூக விரோதிகள் வேற எங்களை தேவையில்லாமல் சீண்டுறாங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. முக்கியமாக நம்ம அதில் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த குழிக்குள்ளே இறங்கி அந்த இதுக்குள்ளெல்லாம் இறங்குறாங்கல்லப்பா, கழிவு நீர் தொட்டி, பாதாள சாக்கடை, இந்த மாதிரி இடத்துல இறங்கி நின்று வேலை செய்யும்போது அதில் சில நேரங்கள் மரணங்கள் ஏற்பட்டுருது. அதுக்கு பிறகு ரெண்டு நாள் மூணு நாள் பேசுகிறாங்க, அழுகுறாங்களே தவிர எங்களுக்கு முறையான ஒரு ஒரு பண உதவியோ இன்சூரன்ஸோ எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட விசாரித்தேன், இப்போ கொஞ்சம் குடிப்பழக்கம் குறைஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைங்க, இதில் இருக்கிற எல்லா ஆண்கள் மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை ஒரு காரணமாக காட்டி குடிக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும், அதுக்காக கண்டிப்பாக இதில் வேலை செய்கிற அத்தனை பேரும் தண்ணி குடிக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக சாராயம் குடிக்கிறாங்க. அது அவங்க உடலையும் வாழ்க்கையும் குடும்பத்தையும் ரொம்ப சீரழிச்சிடுறாங்க. இதுதான் எங்களுக்கு இருக்கிற எங்கள் வீட்டில் இருக்கிற நிறைய ஆண் பிள்ளைகள், ஆண் மக்கள், வேலைக்கு வர்றவங்க, அந்த மாதிரி இருக்கிற சகோதரர்களுக்கு மத்தியில் இந்த குடிப்பழக்கம் எவ்வளவு சதவீதம் இருக்குன்னு நீங்களே வந்து எல்லாரோடையும் பழகி பாருங்க, உங்களுக்கே புரியும்னு சொன்னாங்க.
அவங்க சொல்றதுலேயும் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே நான் அவங்களோட சேர்ந்து சமூக சேவைகளை செய்திருக்கிறேன். அந்த மாதிரி மக்களோட வாழ்ந்து பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரியும் அவங்க சொல்றதுல நூற்றுக்கு நூறு உண்மை இருக்குன்னு. அதில் அவங்க சொல்ல வர்ற அடுத்த கஷ்டமான ஒரு காரியம், எங்களுக்கு இந்த செய்கிற அந்த சகோதரிகளுக்கு இயற்கை உபாதைகள், மாதவிடாய் காலங்களில் லீவ் எடுக்க முடியல, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வலி பத்தாதுன்னு எங்கள் வாழ்க்கையே வலிதாயா, ரொம்ப அதிகமாக நாங்கள் லீவ் எடுத்தாலோ ஏதாவது செஞ்சாலோ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு பயந்து எல்லா வலிகளையும் தாங்கிட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னாங்க. அதில் அவங்க சொன்ன ஒரு காரியம் எனக்கு ரொம்ப ஓஹோ இதை நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்கலாமே அப்படின்னு யோசித்தேன். அது என்ன காரியம்னா, அவங்க சொல்கிறாங்க, யாராவது செத்து அந்த மாதிரி போனோமா சுடுகாட்டுக்கு கொண்டு போகிற வழியில் வழி நெடுக இந்த பூவு மாலை எல்லாத்தையும் கொட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எங்கள் கையெல்லாம் உடஞ்சி போகுது, வலி எடுத்து போகுதுயா, அந்த மொத்த பூவையும் கூட்டி தள்ளுறோம். ஒன்று இவங்க வீட்டில் அதெல்லாம் போடலாம், அந்த பூவும் மாலைகள்லாம் போடுறதுல தப்பு இல்லை. இல்லைன்னா கொண்டு போய் அங்கே சுடுகாட்டில் அந்த கல்லறைக்கு மேலே அதெல்லாம் போடலாம். இது எதுக்காக, என்ன பழக்கம், இந்த ரோடு ஃபுல்லாக கொட்டிக்கிட்டே போகிறாங்களே அப்படின்னு ஒரு அம்மா சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. பூசணிக்காய் உடைச்சு போட்டுடுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்காங்க. எல்லாரும் அப்படி செய்யறதில்லை. ஆனால் ஒரு சிலர் இந்த மாதிரி இதையே ஒரு பழக்கமாக வச்சுட்டு பூ போட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு எங்கேயாவது ஒரு பணம் போனால் ஐயோ கடைசியாக இவனுக்கும் நம்ம கூட்ட வேண்டியிருக்குதே அப்படின்னு நினச்சி நாங்கள் ரொம்ப மனசுக்குள்ளே அழுறோம். இதை நீங்கள் உங்கள் இயக்கத்தின் சார்பில் ஒரு ஒரு விழிப்புணர்வாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்க, நம்ம பேசுறத பேசுவோம், ஜனங்க அதை தப்பாக புரிஞ்சுக்காம உங்களோட வழிகளை அவங்க உணர்ந்து கொள்ளும்படி வரும் நாட்களில் மாறுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு. இந்த காலகட்டங்களில் இந்த சோஷியல் டிஸ்டன்ஸ், சமூக இடைவெளிலாம் நீங்கள் சரியாக கடைபிடிக்கிறீங்களான்னு அவங்கள கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கேயா முடியுது, நாங்கள் காலையில் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து கை கழுவ கூட சரியாக நேரம் இருக்க மாட்டேங்குது, இப்போ பணி சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆனாலும் நாங்கள் செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அம்மா உணவகத்தில் எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது கிட்ட கிட்ட தான் உட்காடுறோம், குப்பைகளை வாங்கிட்டு வரும்போதும் தள்ளி தள்ளி நிற்க முடியறதில்ல, இன்னும் போக போக தான் எங்களை மாற்றிப்போம். காலையில் வருகை பதிவேடு குறிப்பிடும்போது நாங்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக தான் நிற்க வேண்டியிருக்குன்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிற யதார்த்தத்தை அந்த அம்மா யதார்த்தமாக பேசுனப்ப, வெள்ளந்தியாக பேசுனப்ப எனக்கும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு மனசுக்கு. இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிற இந்த வேலையில துப்புரவு பணியாளர் வேலைகளுக்குன்னு சொல்லி கோ கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஏழாயிரம் பட்டதாரிகள் விண்ணப்பிச்சிருக்காங்க. சென்னையில பொறியியல் பட்டதாரிகள், பிஇ படித்த பிள்ளைங்களே இந்த மாதிரி வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறத பார்க்கும்போது வேலையில்லாத திண்டாட்டம் இளைஞர் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லை, இளைஞர்களும் இந்த மாதிரியான வேலைகளை தரம் பிரித்து அதெல்லாம் தப்பான வேலை அப்படின்னு இல்லாமல் எந்த வேலையிலுமே குறைவே இல்லை, எந்த வேலையிலுமே தப்பே கிடையாது, இந்த வேலை ஒரு புனிதமான வேலை அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டதை நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருத்தரும் நம்ம நாட்டில் இருக்கிற முதல் குடிமகன் தொடங்கி கடைசி குடிமகன் வரைக்கும் இவர்களுடைய அவங்க வந்து நம்ம வீட்டை கூட்டுறதுக்கே கஷ்டப்படுறோம், அவங்க நாட்டையே கூட்டுறாங்க, ரோட்டையே கூட்டுறாங்க. அவங்க கைகள், அவங்க கால்கள், அவங்க வாழ்க்கை, அதை நம்ம நினச்சி அதை நம்ம அவங்கள கௌரவப்படுத்த கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த விழிப்புணர்வு மூலமாக நிச்சயமாக இந்த சமுதாயம் சந்தோஷம். அடுத்த முறை அவர்களை நேரில் சந்திக்க நேரிடும்போது நீங்கள் அவங்கள்ட்ட உற்சாகமான வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை பேசி அவங்களை உற்சாகப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் நன்றியோட அவங்கள நல்லா நினைவு கூறுங்க. உங்களால் இயன்ற தேவைகளை இல்லாதவர்களுக்கு கொடுங்க. இறைவனுடைய ஆசீர் உங்களோட எல்லாரும் தங்கியிருக்கும். காயம் கட்டுவோம் இயக்கத்தின் சார்பில் உங்கள் சகோதரன் சந்திரசேகரன். காயம் கட்டுவோம் இயக்கத்தின் சார்பில் இந்த நாளிலே துப்புரவு பணியாளர்களை குறித்து நாம் சற்று யோசிப்போம்.